விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வடகொரியா ஒரு விசித்திரமான நாடு என்று பலராலும் சொல்லப்படுகிறது. அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி கிம் ஜொங் உன் அங்கு இருக்கின்ற மக்களை சர்வாதிகாரம் செய்து வருவதாகவும், இன்னும் அங்கு இருக்கின்ற மக்கள் வெளியே செல்ல முடியாத அளவிற்கு அல்லது அங்கு நடைபெறுகின்ற எந்த விடயங்களையும் வெளியில் பகிர்ந்து கொள்ள முடியாத அளவிற்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருப்பதாகவும் பல செய்திகள் நாம் படித்திருக்கின்றோம். வடகொரியாவில் 4000க்கும் அதிகமானவர்கள் உயிரிழப்பதற்கு காரணமான மழை, வெள்ளம் மற்றும் மண் சரிவு ஆகியவற்றை தடுக்க தவறிய 30 அதிகாரிகளை சுட்டுக் கொல்லுமாறு வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜொங் உன் உத்தரவிட்டிருக்கின்றார் என நியூயார்க் போஸ்ட் செய்தி வெளியிட்டிருக்கிறது. வடகொரியாவில் கடந்த கோடை காலத்தில் திடீரென நிகழ்ந்த இயற்கை அனர்த்தம் காரணமாக 4000க்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. 20 முதல் 30 பேருக்கு எதிராக ஊழல் மற்றும் வேலையில் அலட்சியம் குறித்து குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த அதிகாரி ஒருவர் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இதனை அந்த நாட்டினுடைய அரச தொலைக்காட்சியான சோசன் உறுதிப்படுத்தி வெளியிட்டிருக்கிறது. மழை வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதியில் 20 முதல் 30 ஊழியர்கள் ஒரே நேரத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என அந்த அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜொங் உன் இதற்கான உத்தரவை வழங்கியதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனினும் இந்த தகவலை சுயாதீனம் வட்டாரங்கள் உறுதி செய்யவில்லை. கொல்லப்பட்ட அதிகாரிகள் யார் என்பது குறித்த விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை என்றாலும் வெள்ள அனர்த்தத்தை தொடர்ந்து பதவி நீக்கப்பட்டவர்களில் முக்கிய அதிகாரிகள் சிலர் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதியைச் சேர்ந்த அதிகாரிகள் தங்களுடைய தலை எப்போது துண்டிக்கப்படும் என தெரியாத நிலையில் இருந்தனர் என முன்னாள் ராஜதந்திரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். மழை மற்றும் வெள்ளம் ஆகியவற்றினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை கடந்த மாதம் பார்வையிட்ட வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜொங் உன் இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மீள கட்டியெழுப்ப பல மாதங்களாகும் என்று தெரிவித்திருக்கின்றார்.